ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel New Trends. இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறது கருப்பு பேங்கிள்ஸ் தாங்க. கருப்பு பேங்கிள் மட்டும் தானா அப்படின்னா இல்ல, உங்களுக்கு தேவையான எல்லா கலெக்ஷன்ஸ் பேங்கிள்ஸுமே இந்த வீடியோல பார்க்கலாம். அதுவும் மேக்சிமம் ரொம்பவே கம்மியான ஒரு டைம் டியூரேஷன்லயும் பார்க்கலாம். இதுல வந்து 4 பேங்கிள்ஸ் வந்துடும். ஃபுல்லாவே உங்களுக்கு கம்ப்ளீட்டா அந்த கோல்டு அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிளாக் பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு திக் அண்ட் சாலிட் பேங்கிளும் கூட. உள்ள வந்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியுது, நல்ல ஒரு சூப்பர் மெட்டீரியல்ல பண்ணியிருக்காங்க இல்லையா? அப்படியே ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ல வந்துடும். இந்த பேங்கிள் ரெண்டாவும் நீங்க வாங்கிக்கலாம். நாலா வாங்குறீங்க அப்படின்னா இன்னுமே கம்மியான ரேட்டுக்கும் கிடைக்கும். இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 340 ரூபாய் மட்டுமே. ஜஸ்ட் 340 ருபீஸ்க்கு இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாருங்க, நிறைய கருப்பு பீட்ஸ் வச்சு கொஞ்சம் பெருசா, இப்ப நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா, இது வந்து குட்டி குட்டியான பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுல கொஞ்சம் பெருசாவே இருக்கும். ஸோ சேம் ரேட் தான் உங்களுக்கு 340 ரூபாய் மட்டும்தான். இதுவும் செட் ஆஃப் 4 பேங்கிள்ஸ் வந்துடும். நல்லா திக்காவும் அதே நேரத்துல சாலிடாவும் கொடுத்துருப்பாங்க. ஸோ வளையுமா நெளியுமா அப்படின்ற ஒரு எண்ணமே வேண்டாம், ரொம்பவே நல்லா இருக்கும். குவாலிட்டி வைஸ் வந்து பார்க்க ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ல உங்களுக்கு கண்டிப்பா இது மிஞ்சிரும், ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லா பேங்கிள்ஸுமே உங்களுக்கு 2.4 சைஸ், அதே மாதிரி 2.6, 2.8, அப்புறம் 2.10 சைஸ் வரைக்கும் அவைலபிள் இருக்கு. என்ன சைஸ் உங்களுக்கு தேவைப்படுதோ நீங்க வாங்கிக்கலாம். அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த பேங்கிள் வந்து உங்களுக்கு ரியல் கோல்டு லுக்ல ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? Forming bangles. இந்த 4 பேங்கிளுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 8 சவரன் செலவாகணுங்க. இப்ப பவுன் விற்கிற விலைக்கு கண்டிப்பா 8 சவரன்றது ஒரு சாதாரண அமௌண்ட் கிடையாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி பேங்கிள்ஸ் எல்லாம் வாங்கி போடும்போது நீங்க கோல்டு போட்டிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே ஃபீல் ஆகும். அதே நேரத்துல உங்களுக்கே வந்து இது ஆர்டிஃபிஷியல்ன்றது நீங்க மறந்துடுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டி, ரொம்பவே நல்லா இருக்கும். இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா 2 பேங்கிள் நீங்க வாங்குறீங்கன்னா 280 ருபீஸ்க்கும், நாலா வாங்குறீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸான 465 ரூபாய்க்கும் கொடுத்துட்டு இருக்கோம். யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கலாம். இது வந்து நான் கையில வச்சிருக்கிறது 2.10 சைஸ்ங்க. உங்களுக்கு 2.10 சைஸ் இது. உங்களுக்கு 2.8 அவைலபிள் இருக்கு, 2.6 அவைலபிள் இருக்கு, 2.4 இருக்கு, 2.2 சைஸ் அவைலபிள் இருக்கு. 2 சைஸ்ல இருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சு 2.10 சைஸ் வரைக்கும் நீங்க எவ்வளோ கை வந்து பெருசா இருந்தாலும் வாங்கிக்கலாம். பீகாக் டிசைன்ல எனாமல் பண்ணியிருப்பாங்க, அப்படியே கோல்டு மாதிரி இருக்கு பாருங்க. செட் ஆஃப் 2 பேங்கிள்ஸ் வாங்குறீங்கன்னா 280 ருபீஸ்க்கும், செட் ஆஃப் 4 பேங்கிள்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா 465 ரூபாய்க்கும் நீங்க வாங்கிக்கலாம். இந்த மாதிரியான வெரைட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய அவைலபிள் இருக்கு. நீங்க வாட்ஸ்அப் பண்ணி கலெக்ஷன் சென்ட் பண்ணுங்க அப்படின்னாலும் சென்ட் பண்ணுவாங்க. இல்ல நம்மளோட வெப்சைட்டுக்கு போயிட்டு நீங்க ஆன்லைன்ல www.newtrendsfashion.com நம்ம வெப்சைட்டுக்கு போயிட்டு கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா 2000 3000 டிசைன்ஸ் கூட அவைலபிள் இருக்கு.
அதுல கூட நீங்க செலக்ட் பண்ணி உங்க ஆர்டர் நீங்க வெப்சைட்லயே ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அதுல கஸ்டமர் கேர் நம்பர் போட்டிருப்போம், அதுல கூட நீங்க கான்டாக்ட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணி. இந்த முகப்பு செயினோட பிரைஸ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 465 ரூபாய் மட்டுமே. யாருக்கு தேவைப்படுதோ ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி கூட உங்க ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரா இருக்கும். சரிங்களா? அடுத்து இந்த முகப்பு செயின் பாருங்க. ஒரு குட்டி குட்டியான பால்ஸ் டிசைன்ல பாக்ஸ் டைப் செயின்ல கொடுத்துருப்பாங்க. மெலிசா வேணும், 2 பவுண்ட் திக்னஸ் இருந்தா போதும் அப்படின்னா இதை ட்ரை பண்ணுங்க. இது 1.5 பவுண்ட் 2 பவுண்ட் திக்னஸ்ல தான் வரும். இந்த செயினோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 425 ரூபாய் மட்டுமே. 425 ருபீஸ் ஒன்லிங்க. ஸோ யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கலாம். அடுத்து அதே பாக்ஸ் டைப் செயின்ல இந்த பால்ஸ் இருக்கு இல்லைங்களா, இது டிசைன்லேயே சேம், இதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் பாருங்க இந்த பால்ஸை. ஸோ இதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். சேம் செயின் தான் உங்களுக்கு 2 பவுண்ட் 2.5 பவுண்ட் திக்னஸ்ல தான் செயின் வரும். இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னா 425 ரூபாய் மட்டுமே. 425 ருபீஸ் ஒன்லி. 425 ரூபாய் மட்டுமேங்க. நல்லா இருக்கும் குவாலிட்டி. ஸோ யாருக்கு தேவைப்படுதோ வாங்கிக்கோங்க. அடுத்து இந்த செயின் பாருங்க. உங்களுக்கு முகப்பு செயின்ல நல்லா அந்த சுருள செயின் சொல்லுவோம் இல்லையா, வரி வரியா வரி வரியா வருது பாருங்க படிக்கட்டு டிசைன்ல. இதுலயே ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. White with pink colour combination ஸ்டோன்ஸ்ல ஒரு 2 பவுண்ட் திக்னஸ் செயின் வருங்க. ரெண்டுமே சேர்த்து உங்களுக்கு ஓவரால் ஒரு 2.5 பவுண்ட் திக்னஸ் தான் வரும். இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பாத்தீங்கன்னா 630 ரூபாய் மட்டுமே. அதாவது 630 ருபீஸ் ஒன்லி. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். சூப்பர் குவாலிட்டி, எல்லாமே ரியல் கோல்டு லுக்ல இருக்குங்க. ஸோ யாருக்கு எந்த ப்ராடக்ட்ஸ் வேணுமோ நீங்க பிங் பண்ணலாம் வாட்ஸ்அப்ல. தமிழ்நாட்டில் இருக்கிறீங்கன்னா மேக்ஸிமம் 2 டேஸ்ல உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். இதே அதர் ஸ்டேட்ல இருக்கிறீங்கன்னா ஒரு 2ல இருந்து 4 நாள் எடுத்துக்கும். நார்த் சைடுக்கு மட்டும்தான் உங்களுக்கு 5 to 7 days ஆகும். சரிங்களா? என்ன கொரியர் ஃபெசிலிட்டி உங்களுக்கு வேணுமோ அதை நீங்க மென்ஷன் பண்ணி கூட சொல்லி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு மீண்டும் ஒரு வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.